வடபத்திரகாளி ஏழுமலையானே மேல்மலையனூர் பெரியாயி ஆய்குடியம்மா திருவண்ணாமலையார திருவகர வக்கரகாளி வடபத்திரகாளி மங்களபுரத்து பெரியாயி ஆயா பட்டி பெருவணும் பாலாறு சுலபமாக இருக்கணும். நம்ம கொடுக்குற முகூர்த்தம் நல்லா கெட்டியாக இருக்குன்னா போட்டு அவங்க பட்டியல் இன்னும் 10 மாடு பெருவணும். நான் அப்படியே ரெண்டு பேரும் கை நீட்டுங்க. ரெண்டு பேருமே ஆளு கொஞ்சம் எடுத்து மாட்டு மேலே தான் தலையிலிருந்து அப்படி போட்டு விடுங்க. ஆ ஆ ஆ ஆ.
அண்ணா வணக்கண்ணே.
ம்.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் தோப்பூர்லேருந்து வர்றோங்க.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
ஈஸ்வரன்.
வீட்டில் எத்தனை மாடு வச்சிருக்கீங்கண்ணே?
வீட்டில் ஏற்கனவே 5 மாடு இருக்குதுங்க.
5 மாடு. என்ன விதமான மாடுகள் வச்சிருக்கீங்கண்ணே?
இப்போ எல்லாமே செவலை மாடு வச்சுருக்கேங்க.
செவல மாடு தான். செவல மாடு தான் விரும்புவீங்களோ? என்ன காரணத்துக்காண்டிண்ணே?
ஆ, செவலை மாடு தான். அது மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும், வெயிலில் இதாக இருக்காது.
ம் ஓகே ஓகேண்ணே.
இதெல்லாம் வந்து வெயிலில் மேய்க்க முடியாது.
அதுக்காண்டி செவல மாடு தான் வச்சிருக்கீங்க.
ம், வெயிலில் மேய்க்க. ம், செவலை மாடு தான்.
சரி ஓகே. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எவ்வளோண்ணே?
32 ரூபா.
32 ரூபா வருது அப்படி தானே? சரி ஓகே. இன்னைக்கு நம்ம அருந்த உடனே எத்தனை மாடுங்கண்ணே இருந்துச்சு?
இன்றைக்கி ஒரு 10 மாடு பார்த்தேன். அதில் இந்த மாடு பிடிச்சதுனால இந்த மாடு எடுத்துருங்க.
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னென்ன சொல்லுங்கண்ணே.
ஆ,
இந்த மாடு பிடிக்க காரணம் என்னன்னு சொல்லுங்களேன்.
என்ன காட்டில் நல்லா மேய்ச்சல் விட்டு பார்த்தோம்.
ஆ ஓ நல்லா.
மற்ற மாடோட நம்மளுக்கு வந்து இந்த மாடு கொஞ்சம் செவலையாக இருக்கிறனால அது.
ஓ இந்த மாடு விரும்ப.
ஆ ஆ, பார்த்துட்டேன்.
காம்பு எல்லாம் பார்த்தீங்களா? பூரிலாம் பார்த்தீங்களா அப்படிண்ணே?
ஆ.
எல்லாம் பார்த்தீங்க.
ம்.
உங்களால் உங்களுக்கு பிடிச்சாப்புல எல்லாமே இருக்குது அப்படி தானே?
ஆ, ஆமாங்க.
சரி ஓகே.